அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை கார்த்திகை மாதத்தோட முதல் நாள். மாதங்களிலேயே நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படிங்கிறத விஷ்ணு பெருமாள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே போல் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சிவ வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல சூரியன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் அப்படின்னும் அழைப்பாங்க. ஏன்னா நிறைய திருமணங்கள் இந்த மாதத்தில் நடைபெறும். மனச்சேர்க்கை, உடல் சேர்க்கை ஆகியவற்றுக்கு மிக உகந்த மாதம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் சோமவார விரதம் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றது. நம்ம வாழ்க்கையில நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளியில வருவதற்கு இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை கடைபிடிக்கலாம். அதே போல கார்த்திகையில வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் அதுல வந்து ரொம்ப சிறப்பானது. அதிலும் நாளைக்கே வந்து கார்த்திகை மாதத்தோட கிருத்திகை நட்சத்திரம் முதல் நாளே நமக்கு நிறைய சிறப்புகள். நாளைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம், கார்த்திகை மாதத்தோட கிருத்திகை நட்சத்திரமும் நாளைக்கு வருது. ஸோ முருகன் வழிபாட்டுக்கும் இது மிக உகந்த நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கார்த்திகை மாதத்துல யாரெல்லாம் சிவனை நெய்யால் அபிஷேகம் செய்து வில்வத்தாலையும் மறிக்கொழுந்தாலையும் அர்ச்சனை செய்கிறார்களோ அவர்கள் வந்து அவ்வளவு புண்ணிய பலன்களை பெறுவார்களாம். அதே போல பெருமாளை நீங்க ஒரு ஒரு துளசியால எடுத்து அர்ச்சனை செய்யும் போது ஒவ்வொரு துளசிக்கும் ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமாங்க. அதே போலவே ஐயப்பன் கோவிலுக்கு போறவங்க கார்த்திகை ஒன்னாம் தேதியே மாலை போட்டு அந்த ஐயப்பன் விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. ஸோ இத்தனை பெருமைகள் நிறைந்த மாதம் இந்த மாதம். அது மட்டும் இல்லாம மேகங்கள் எல்லாம் கருமையாக கருமேகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் கருதப்படுது. காந்தல் மலர்கள் நிறைய பூக்குமா இந்த மாதத்துல. ஸோ இத்தனை பெருமைகள் நிறைந்த இந்த மாதத்துல நாம் முதல் நாள் தொடங்கி கார்த்திகை மாதம் முடிகிற வரைக்கும் நம்ம செய்ய வேண்டிய, தினம்தோறும் நாம் செய்ய வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்கள் என்ன? இந்த விஷயங்களை நாம் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கை இப்ப இருப்பதை காட்டிலும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் செழிப்பானதாகவும் பொருளாதார முன்னேற்றத்தோடு ஆரோக்கியத்தோடு எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள். இதுல உங்களால முடிந்த விஷயங்களை நீங்க நாளையிலிருந்து ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில வெளிச்சம் அப்படிங்கிறது வரும். முதல் முக்கியமான விஷயங்க, இதை எல்லாருமே செய்யணும். அடுத்து வரக்கூடிய நாலு விஷயங்கள் உங்களால செய்ய முடியுதோ இல்லையோ, ஆனா இந்த ஒரு விஷயம் அவசியம் எல்லாருமே செய்யுங்க.
காலை மற்றும் மாலை இரு வேளைகளிலும் நம் வீடுகளில் முக்கியமாக ஐந்து இடங்களில் நம்ம விளக்கேற்றணும். நான் இப்போ பூஜை ரூமை வந்து கணக்கில் எடுத்துக்கல. பூஜை அறையை தவிர்த்து நம்ம வந்து விளக்கேற்ற வேண்டிய ஐந்து இடங்கள். புதுசாக ஐந்து மண்ணகல் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ இன்னைக்கே அந்த ஐந்து அகல் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நாளைக்கு காலையில் கூட வாங்கிட்டு நாளைக்கு மாலை வேளையிலிருந்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுவதை ஆரம்பிக்கணும். காலை மாலை இரு வேளையிலும் ஏற்றுவது ரொம்ப நல்லது. அப்படி இல்லாதவங்க மாலை வேளையில நிச்சயமாக ஏற்றியே தீரணும். இந்த விளக்கு கார்த்திகை மாதத்தால் நம்ம விளக்கு ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை, இருளை நீக்கி வெளிச்சத்தை, நிம்மதியை, சந்தோஷத்தை, ஐஸ்வர்யத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இதுல இரண்டு விளக்குகள் உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில வலதுபுறம் இடதுபுறம் ஏற்றணும். அதுக்கப்புறம் கோலத்துல ஒரு விளக்கு அவசியம் ஏற்றி வைக்கணும். கோலம் போட்டா கோலத்துல அல்லது துளசி மாடத்துக்கிட்ட மூன்றா. அதுக்கப்புறமா உங்களுடைய சமையல் அறையில. அடுத்தது ஐந்தாவது வந்து உங்களுடைய வீட்டுக்கு பின்பகுதி, கொல்லைப்புறம் இல்லாதவங்க பால்கனியில, அது கிச்சன் பால்கனியோ அல்லது பெட்ரூம் பால்கனியோ அங்கே வந்து ஒன்று ஏற்றி வைக்கணும். கார்த்திகை மாதம் காத்தடிக்கும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த தீபமானது அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரமாவது எரிவதை நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இப்போ நாங்கள் வெளியில் ஏற்றிட்டு உள்ளார ஏற்றணுமா, பூஜை ரூமில் ஏற்றணுமா, இல்லை பூஜை ரூமில் ஏற்றிட்டு வெளியில் ஏற்றணுமா அப்படின்னு சந்தேகம் வரும். பொதுவாக நம்ம வெளியில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம்தான் பூஜை ரூமில் ஏற்றுவது தான் வழக்கம். அதனால் நீங்கள் அந்த வழக்கத்தை கொண்டு அஞ்சு விளக்குகள் தினம்தோறும் நீங்கள் ஏற்றிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாட்களிலுமே நம்ம சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து நீராடி சிவ பூஜை செய்வது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் இந்த புண்ணிய நதிகளில் நீராடி சிவன் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி செய்யும் பொழுது நமக்கு அளவில்லாத புண்ணியத்தை அது பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை மாதம் முதல் ஞாயிறுல ஆரம்பிச்சு தொடர்ந்து பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த விரத விரதத்தை கடைபிடிப்பாங்க. காலையில ஏதாவது ஒரு புனித நதியில நீராடிட்டு அன்று முழுவதும் வந்து உபவாசம் இருப்பாங்க. அப்படி முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிடுவாங்க. அந்த கார்த்திகை ஞாயிறு விரதம் இருக்கும் பொழுது தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், யமபயம் அப்படிங்கிறது நீங்கும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த கார்த்திகை ஞாயிறு விரதம் அப்படிங்கிறது. இந்த கார்த்திகை ஞாயிறு மட்டும்தான் இந்த மாதிரி புனித நதிகளில் நீராடணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ நீங்கள் வந்து இந்த புனித நதிகளில் நீராடி அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கு தெய்வ வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது நல்லதுங்க.
மூன்றாவது முக்கியமான விஷயம், தெய்வ வழிபாட்டுக்கு இந்த மாதம் எவ்வளவு முக்கியமோ அதே போலவே நம்ம தானங்களை செய்வதும் இந்த மாசத்துல ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முக்கியமாக இந்த எளிமையான அகல் விளக்குகளை நம்ம முடிஞ்ச வரைக்கும் வந்து தானம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இன்னும் உங்களுக்கு வசதி இருந்துச்சுன்னா நீங்கள் பித்தளை விளக்கு, அகல் விளக்கு கூட நீங்கள் தானம் செய்யலாம். அதுவும் வேத விற்பனர்களுக்கு இதை மாதிரி பித்தளை அல்லது வெள்ளி விளக்குல நெய் விட்டு அதை வந்து எரியக்கூடிய நிலையில நம்ம அவங்களுக்கு தரும்பொழுது நம்முடைய குடும்பம் செழித்து வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போலவே ஏழைகளுக்கு இந்த குளிர்ல ஏழைகளுக்கு தேவையான போர்வை, ஏழை குழந்தைகளுக்கு தேவையான இந்த ஸ்வெட்டரு, அந்த மாதிரி அவங்களுக்கு காலணிகள் இதெல்லாம் தருவதும் ரொம்ப நல்லதாம். அதே போலவே நெல்லிக்கனிகளை நம்ம மற்றவர்களுக்கு தானமாக தரும்பொழுது ஒருத்தவங்களுக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கும், அந்த நல்ல வேலையில் அவர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உங்களுடைய வசதிக்கு ஏற்ப ஏதாவது ஒரு தானம் ரொம்ப நல்லது, அன்னதானம் தான். அதை தவிர்த்து இந்த தானங்கள் இந்த கார்த்திகை மாதத்துல செய்வது ரொம்ப நல்லதுங்க. நான்காவது விஷயம், ரொம்ப சிதிலமடைந்த கோவில்களை மேம்படுத்துவதில், அதாவது கோவில் திருப்பணிகளுக்கு நம்மால் இயன்ற பண உதவியையோ அல்லது பொருள் உதவியையோ கொடுத்து நம்ம உதவலாம். நீங்கள் பணமாக கொடுக்கும் பட்சத்தில் கொடுக்கலாம், அல்லது இத்தனை சிமெண்ட் மூட்டை வாங்கி கொடுத்தோம், அல்லது கம்பி நான் வாங்கி கொடுத்தேன், அல்லது செங்கல் நான் இவ்வளோ வாங்கி கொடுத்தேன் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு உதவி அந்த கோவிலில் வந்து மக்கள் தினமும் வந்து போவதற்கு நம்ம வந்து ஒரு உறுதுணையாக இருப்பது பெரும் புண்ணியத்தை நமக்கு சேர்க்குங்க. ஐந்தாவது முக்கியமான விஷயம், சில முக்கியமான ஆன்மீக புத்தகங்களை இந்த மாதத்தில் படிப்பதுங்க. கார்த்திகை புராணம், பிரம்மாண்ட புராணம், அதுக்கப்புறம் பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம், இதை எல்லாத்தையும் நீங்கள் விஷ்ணு கோவில் அவருடைய சந்நிதிக்கு எதிர்த்தாப்புல அமர்ந்து இதை படிப்பது அல்லது அதை கேட்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நம்ம அஞ்சு விஷயங்களை பார்த்துருக்குறோம். இதில் நம்ம சொன்ன முதல் விஷயம் எல்லாருமே செய்து பயனடையலாம். அதனால் நாளையிலிருந்து இந்த விஷயங்களை நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்க. எதுவுமே கட்டாயம் கிடையாது, நம்முடைய விருப்பம் தாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.